Hi guys, welcome to our channel SIBI KUMAR VLOGS. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய ரயில்வே வாரியத்தால் புதிய ரயில்வே கால அட்டவணை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தெற்கு ரயில்வேயில் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்ட பாசஞ்சர் ரயில்களுக்கான எண்ணானது தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரம் செங்கோட்டை இடையே இயக்கப்படும் அதிவிரைவு ரயில் இனி முழு வழித்தடத்திலும் டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்திய ரயில்வேயின் வருடாந்திர புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாகும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதை தற்காலிகமாக ரயில்வே வாரியம் ஒத்தி வைத்திருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரை புதிய ரயில்வே கால அட்டவணையில் வரும் மாற்றங்கள் எதுவும் நடைபெறாது என்கிற ஒரு அறிவிப்பு சில தினங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதில் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருந்த ஒரு அறிவிப்பு குறித்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பாசஞ்சர் ரயில்களுக்கு மீண்டும் பழைய எண் வழங்கப்படும் என தெற்கு ரயில்வே சார்பாக சில வாரங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது ரயில்வே வாரியம் இந்த புதிய ரயில்வே கால அட்டவணையை தள்ளி வைத்திருப்பதனால இந்த ரயில்களுக்கு எண் மாற்றம் என்பது நடைபெறாது. தற்போது இருக்கக்கூடிய ஜீரோ சிக்ஸ் என்கிற அதே எண்ணில் தான் இந்த பாசஞ்சர் ரயில்கள் இயக்கப்படும் என அறிவித்திருந்தாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் சுமார் நான்கு வருடங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாசஞ்சர் ரயில் கட்டணம் மீண்டும் இந்த ரயில்களுக்கு வழங்கப்பட்டது. எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷலில் இருந்து பாசஞ்சர் ஸ்பெஷலாக மாற்றப்பட்டது. இருப்பினும் இந்த ரயில்கள் அனைத்தும் இதுநாள் வரை ஸ்பெஷல் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரியில ரன் ஆயிட்டு இருக்கிறதுனால இந்த ரயில்களுக்கு மீண்டும் பழைய எண் வழங்குவது என ரயில்வே வாரியம் முடிவு செய்து இந்திய ரயில்வே இருக்கக்கூடிய அனைத்து மண்டலங்களுக்கும் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அவை அனைத்தையும் தற்போது நிறுத்தி வைப்பதாக ரயில்வே வாரியமானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதனால இந்த இருநூற்றி தொன்னூற்றி ஆறு பயணிகள் ரயிலும் தொடர்ந்து சிறப்பு எக்ஸ்பிரஸ் என்கிற முறையிலேயே இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. புதிய ரயில்வே கால அட்டவணை தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்பட்டால் மட்டுமே அதில் புதிய ரயில்கள், நீட்டிப்புகள், அதே போலவே டைம் சேஞ்ச் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புதிய ரயில்வே கால அட்டவணையில தான் வருடந்தோறும் நடைபெறும். தற்போது இதை நிறுத்தி வைத்திருப்பதனால புதிய ரயில்களோ நீட்டிப்புகளோ இது போன்ற விஷயங்கள் எல்லாமே தற்போதைக்கு நடைபெறாது. எப்போது இந்த புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாகிறதோ அப்போதுதான் இது தொடர்பான முழு தகவல்களுமே நமக்கு கிடைக்கப்பெறும். இதே போலவே தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் மூன்று முறை இயக்கப்பட்டு வரும் two zero six eight three two zero six eight four super fast express ரயிலானது இன்றைய தினம் முதல் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வரை முழு வழித்தடத்திலும் டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முன்னதாக தாம்பரம் முதல் திருவாரூர் வரை மின்சார என்ஜின் மூலமும் திருவாரூரிலிருந்து செங்கோட்டை வரை டீசல் என்ஜின் மூலமும் இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு சில வாரங்களுக்கு முன்பு இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரை மின்சார என்ஜின் கொண்டும் விழுப்புரத்திலிருந்து செங்கோட்டை வரை டீசல் என்ஜின் கொண்டும் இயக்கப்பட்டு வந்தது. தற்போது அதை மாற்றி அமைத்து முழு வழித்தடத்திலும் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வரை டீசல் என்ஜின் கொண்டு இந்த ரயில் இயக்கப்படும் என தற்போது தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது.
இன்றைய தினம் ஜூன் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் தாம்பரத்திலிருந்து இந்த ரயிலானது முழு வழித்தடத்திலும் டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்பட இருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி கோட்டத்தில் தற்போது இரண்டு முறை க்ரூ சேஞ்ச் நடைபெறுகிறது. அதனால் தான் இந்த ரயிலுக்கு விழுப்புரத்திலேயே என்ஜின் மாற்றமானது நடைபெற்று வந்தது. தற்போது என்ஜின் மாற்றம் என்பதும் கிடையாது. இந்த ரயிலுக்கு புதிய ரயில்வே கால அட்டவணையில சில மாற்றங்கள் நடைபெறும் என நாம் பெரிதும் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த ரயிலுக்கு தற்போது முழு வழித்தடத்திலும் டீசல் என்ஜின் கொடுப்பதனால இந்த ரயிலுக்கு ஒரு பத்து நிமிடம் முதல் இருபது நிமிடம் வரை விழுப்புரம் ரயில் நிலையத்தில் என்ஜின் மாற்றுவதற்கான நேரமானது குறைக்கப்படும். இதே போலவே திருவாரூர் காரைக்குடி இடையே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வழங்கப்பட்டுள்ள காரணத்தினால அந்த வழித்தடத்திலும் ரயிலின் நேரமானது வெகுவாக குறைக்கப்பட உள்ளது. இவை எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாகும் போது தாம்பரம் செங்கோட்டை ரயிலின் நேரமானது குறைக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம், அனைத்து தகவல்களும் மிக விரைவில் கிடைக்கப்பெறும். புதிய ரயில்வே கால அட்டவணை எப்போது வெளியாகிறதோ அன்றுதான். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.